Mahalaxmi மட்டும் இதை பார்த்தா அவ்வளோதான், கொன்று போட்டுருவா அப்படின்னு சொல்லி ரவீந்தர் பயந்து நடுங்கிறாரு. என்னன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். Ravindar Mahalakshmi இவங்க ரெண்டு பேரும் சில மாதங்களுக்கு முன்னாடி தான் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. திருமணமான புதுசில் நிறைய பேர் வந்து நெகட்டிவாக விமர்சனம் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் அதை பற்றி கவலையே படாமல் அவங்க வாழ்க்கையை வாழ தொடங்கிட்டாங்க. விமர்சனம் பண்ணவங்களும் இப்போ குறைஞ்சிட்டாங்க. ரெண்டு பேருமே சமூக வலைதளங்களில் எப்போவுமே ஆக்டிவாக இருப்பாங்க. ரொமான்டிக்கான புகைப்படங்கள் அப்பப்போ போட்டு எல்லாத்தையுமே வெறுப்பேற்றிக்கிட்டு தான் இருப்பாங்க. இவர் பதிவு போட்டால் அவங்க கிண்டல் பண்ணுறதும், மகாலட்சுமி பதிவு போட்டால் ரவீந்தர் கொஞ்சுறதுமா நிறையா விஷயங்கள் போயிட்டு தான் இருக்குது. கல்யாணம் ஆன புதுசில் ரவீந்திர செல்லமாக வாட்டர் பெட்டு அப்படிங்கிற மாதிரி மகாலட்சுமி வந்து கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ரவீந்தர் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரொம்பவே சோர்வாக சோபாவில் வந்து உட்காந்துருக்காரு. அவர் ஆசையாக வளர்க்கக்கூடிய நாய்க்குட்டி மயிலோ வந்து அவர் மடியில் வந்து படுத்துக்குது. இந்த புகைப்படத்தை பதிவு பண்ண ரவீந்தர் வந்து, நான் ஒன்றும் வாட்டர் பெட்லாம் கிடையாது மயிலோ, அவள் பார்த்தா கொன்னுடுவா, ஒன்றும் இல்லை என்ன கொன்னுடுவா அப்படின்னு சொல்லி சோகமான முகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இதை பார்த்து கொஞ்சம் பொசசிவான மகாலட்சுமி வந்து சோகமான முகத்தை வச்சிருக்க மாதிரியான ஒரு ஸ்மைலிஸை வந்து ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. காதல் மலையை பொழியிறாங்கப்பா அப்படின்னு சொல்லி பலரும் ரிப்ளை பண்ணியிருக்காங்க. சண்டே அப்படின்னாலே ஒரு ஸ்பெஷல் டேவாக தான் இருக்கும். ஸோ இந்த சண்டே அதுமா அவங்க வந்து வெளியில் ஹோட்டலுக்காக சாப்பிட போயிருக்காங்க. அங்கே சாப்பிடும்போது எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படத்தை பதிவு பண்ண மகாலட்சுமி வந்து special dinner with special man அப்படின்னு சொல்லி ஒரு கேப்ஷனும் போட்டிருக்காங்க.